magaram,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம் குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். குருமங்கள இணைவால் லாபமும் யோகமும் ஒரு சேர பெறக்கூடிய வாய்ப்பு பெற்ற மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை, அதாவது 7/7/2024 முதல் 13/7/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். மகர ராசி என்பதே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும், 3ஆம் இடத்துல ராகு பகவானும், 4ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் புதன்கிழமை வரை அமர்ந்திருப்பார். அதன் முன்பு 5ஆம் இடத்துக்கு போயிருப்பார். அவரோடு குரு பகவான் 5ஆம் இடத்தில் இணைவார். 6ஆம் இடத்தில் சூரிய பகவானும், 7ஆம் இடத்திலே சுக்கிர பகவானும் புத பகவானும், 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும் இந்த வாரம் முழுவதும் அமர்ந்திருப்பார்கள். சப்தமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 7, 8, 9 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கிறார். அப்போ 8 என்று சொல்லும் போதே சந்திரன் 8ஆம் இடத்துக்கு வந்தாலே சந்திராஷ்டமம் உண்டுன்னு அர்த்தம். வருகின்ற செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் வருகிறது, வேதை தினம் இல்லை. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறப்ப, இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 7/7/2024 திதி வளர்புறை துவிதியை திதியும் பூச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபமூர்த்த நாளாக அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு வருகிறது. இந்த வாரத்தில் முதல் சுபமூர்த்த நாள் அதுதான். அடுத்து திங்கட்கிழமை, அதாவது 8/7/2024 திதி வளர்புறை திருதியை திதியும் ஆயில்ய நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை 9/7/2024 திதி வளர்பிறை சதுர்த்தி திதியும் காலை 9 மணி வரை ஆயில்ய நட்சத்திரமும் அதன் பின்பு மக நட்சத்திரமும் வருகிறது. அன்றும் சித்தயோகம் கூடிய சதுர்த்தி திதியாக வருகிறது. அடுத்து புதன்கிழமை 10/7/2024 திதி காலை 8:30 மணி வரை சதுர்த்தி திதியும் அதன் பின்பு பஞ்சமி திதியும் வருகிறது. அதே போல் பகல் 11:30 மணி வரை மக நட்சத்திரமும் அதன் பின்பு பூர நட்சத்திரமும் வருகிறது. சித்தயோகமும் அமிர்தயோகமும் கூடிய இந்த நாள் சுபமுகூர்த்த நாளாக அமைகிறது. இந்த வாரத்தில் ரெண்டாவது சுபமுகூர்த்த நாள் புதன்கிழமைக்கு.
அடுத்து வியாழக்கிழமை 11/7/2024 திதி காலை 10 மணி வரை வளர்பிறை பஞ்சமி திதி, அதன் பின்பு சஷ்டி திதி வருகிறது. மதியம் 2 மணி வரை பூர நட்சத்திரம், அதன் பின்பு உத்தர நட்சத்திரமும் சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை 12/7/2024 திதி வளர்பிறை சஷ்டி திதி 12 மணி வரை, அதன் பின்பு சப்தமி திதியும். மாலை 4:30 மணி வரை உத்தர நட்சத்திரமும் அதன் பின்பு அஸ்த நட்சத்திரமும் சித்தயோகமும் அமிர்தயோகமும் கூடிய இந்த நாளும் சுபமுகூர்த்த நாள். அப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு சுபமுகூர்த்த நாள், இந்த வாரத்தில் மூணாவது சுபமுகூர்த்த நாள். அடுத்து சனிக்கிழமை இந்த வாரத்தில் கடைசி நாள் 13/7/2024 திதி மதியம் 2 மணி வரை சப்தமி திதி, அதன் பின்பு அஷ்டமி திதி. இரவு 7 மணி வரை அஸ்த நட்சத்திரம், அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம். மரண யோகம் கூடிய நாளாக இந்த வார நாள் அமைகிறது. இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மகர ராசி என்பதிலே இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஜீவனாதிபதியாகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருப்பதும் பாக்யாதிபதியோடு இணைந்து பார்ப்பதும் பலமான யோகம் கொடுக்கும். அதனால் பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். குறிப்பாக மனம் விரும்பிய பல விஷயங்கள் மங்களகரமான நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். கடன், நோய், வம்பு வழக்குகள் காணாமல் போகும் அல்லது அதை சரி செய்யக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இவற்றெல்லாம் முக்கியமான விஷயம் கடன், வட்டி கட்டுதல், இஎம்ஐ கட்டுதல், தவணை கட்டுதல், இதெல்லாம் சரியான முறையில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த வாரம் பொருளாதாரத்தில் ஒரு நம்ம மகிழ்ச்சி கிடைக்கும். அடுத்து மிக முக்கியமான விஷயம் தொழில் வியாபாரம் தான். இந்த தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். எதிர்பார்த்த பல விஷயங்கள்லாம் லாபமாக கிடைக்கிறதுக்கும், தொழிலாளர்களுடைய ஒற்றுமை கிடைப்பதற்கும், தொழிலில் நிறைய முதலீடுகள் செய்வதற்கும், அந்த முதலீடுகளால் லாபங்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். வியாபாரிகளுக்குள் நல்ல ஒரு புரிதல் நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சந்தையில் புது புது பொருள்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை நுணுக்கத்தோடு விற்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சிறந்த வாரமாக அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் சற்று சுணக்கமான வாரம். சுணக்கம்னா கேட்டிங்கன்னா வேலை பளு சற்று ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த வேலையை திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி வரும். அல்லது செய்த வேலையில் ஒரு திருப்திகரமான நிகழ்ச்சிகள் நடக்காது. சில நேரங்கள் பனிஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா தேவையில்லாத சச்சரவுகள் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அதனால் உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சற்று நிதானமான போக்கை கடைபிடியுங்கள். உடல்நிலைகள் சற்று கவனம் தேவை. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் வரப்போ பார்த்திங்கன்னா உடலும் மனமும் அதிகமாக பாதிக்கப்படும். அதனால் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க, நல்லாயிருக்கும். மாணவர்களுக்கு இந்த வாரம் பொன்னான வாரம்.
சந்திரபுதன் இணைவுங்கிறது ஒரு நல்ல மதிநுட்பம்னு அர்த்தம். அப்போ படித்ததெல்லாம் நினைவில் நிற்கும். புது புது முயற்சிகள் எடுத்தால் இன்னும் அதிகமான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக இந்த தொழில்துறை சார்ந்த மாணவர்களுக்கும் அரசு துறையில் வந்து பணிபுரிய வேண்டும் என்று ஈடுபட உள்ள மாணவர்களுக்கும் அந்த தேர்வு எழுதி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் அருமையான வாரம். சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். 3 நாட்கள் இந்த வாரத்தில் சுபமுகூர்த்த நாள் வரனால சுபத்தன்மைகள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக வந்து பெண்கள் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு வரும். அதே மாதிரி சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு மனம் விரும்பிய பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு மங்களகரமான நிகழ்ச்சிகள் மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு வலுப்பெறும். ஏன்னா சந்திரன் துவக்கத்திலே வந்து ஆட்சி பெற்று அமரும் பொழுது நல்ல ஒரு மனோபலத்தை கொடுப்பார், மங்களகரமான விஷயங்களை கொடுப்பார். இதுவரை இருந்து வந்த பிணக்கங்கள்லாம் இணக்கமாக மாறக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். வெளியாட்களால் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் மாறக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. குறிப்பாக மங்களத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மங்கள செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். அது இந்த வாரத்தில் 3 நாள் நான் முதல் சொன்ன மாதிரி மங்கள நாட்களாக வரக்கூடிய காரணத்தினால மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். எதிர்பார்த்த பல விஷயங்கள் கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் யோகமும் கூடிய ஒரு அருமையான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள், யோகம் உண்டு. அதே போல் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. குறிப்பாக அழகு கலை, கட்டிடக்கலை சம்பந்தப்பட்டது அல்லது வந்து ஆடை ஆபரணங்கள் துறை சம்பந்தப்பட்ட பெண்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இறைபலம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வாழ்த்து.